ஹாய் எவ்ரிஒன், இப்போ கொஞ்ச நாளாவே நம்ம ஒரு நியூஸ் கேள்விப்பட்டுட்டு இருப்போம். தளபதி விஜய் அவர்கள் ஒரு 3.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள Lexus LM car வாங்கியிருக்காங்க. அதுல என்னென்ன பாசிட்டிவ் இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. எல்லா சோஷியல் மீடியாலையும் அதான் சொல்றாங்க. அதுல டிவி இருக்கு, ஏசி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, ஃபிளைட்டோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட் இருக்கு, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதுல ஒரு நெகட்டிவ் இருக்கு, அது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. அதோட நெகட்டிவ் என்னன்னா அதோட பில்ட் குவாலிட்டி இருக்குல்ல, அந்த பில்ட் குவாலிட்டியில வந்து JNCAP cross டெஸ்ட்ல அந்த கார் வந்து வெறும் 4 ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் தான் ஸ்கோர் பண்ணியிருக்கு. அது என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது சைடு இம்பாக்ட்லையும் ஒரு ரியர் எண்ட் இம்பாக்ட்லையும் வந்து அந்த கார் பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஏன்னா ஒரு 3.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள கார்ல வந்து இந்த ரிசல்ட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டோம். உடனே நீங்க இப்போ கூகுள்ல போய் செக் பண்ணி பார்ப்பீங்க. நீங்க கூகுள்ல போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த காரோட கிராஸ் டெஸ்ட் ரேட்டிங் வந்து இருக்கவே இருக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா வெல்ஃபயரோட அப்கிரேட் தான் வந்து லெக்ஸஸோட எல்லாம், ஓகேவா? ஸோ அப்படிங்கிற பட்சத்துல வெல்ஃபயர் என்ன பிளாட்ஃபார்ம் என்ன இன்ஜின் ஷேர் பண்ணுதோ அதே சேம் இன்ஜின் தான் வந்து இந்த காரும் ஷேர் பண்ணும். ஸோ வெல்ஃபயரோட சேஃப்டி ரேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த காருக்கும் அப்ளிகபிள் ஆகும். இன்னும் எக்ஸாக்டா சொன்னா 8 லட்ச ரூபா கார் டாடா பஞ்ச்ல இருக்கிற பில் குவாலிட்டி.